மேஷ ராசிக்காரவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும், உங்களுக்கு எந்த கிரகங்கள்லாம் ரொம்பவே அனுகூலமாக இருக்கும், அதனால உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தாங்க இது. சரி, உங்கள் ராசிக்கு எந்த கிரகம் அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாயோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுங்களா? செவ்வாய்னாலே பூமிக்காரகன் பேர். ஒரு வீட்டில் சுப காரியங்கள் நடக்கணும், மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கணும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க நிறைய நாளாக, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. அப்புறம் திருமணம் கைகூடி வர்றது, வீடு மனை, அப்புறம் இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு அமைகிறது, இது எல்லாமே செவ்வாய் பகவானோட அனுகிரகமும் இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அப்போது அந்த செவ்வாய் பகவானே உங்களுக்கு அனுகூலமாக இருக்காருன்னா இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே வெற்றிப்படியாக தான் இருக்கும். ரொம்ப காலமாக ஏதாவது ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அது இந்த மாதத்தில் நடக்கும். தடப்பட்டு தடப்பட்டு போயிருக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு முயற்சி பண்ணியிருப்பீங்க, அது தடையாக இருந்திருக்கும். அப்படிப்பட்ட முயற்சிகள்லாம் வெற்றியாக மாறக்கூடிய மாதம்தான் இந்த மாதம். அதே சமயம் உங்களுக்கு புதுசு புதுசான வாய்ப்புகளையும் செவ்வாய் பகவான் கொடுப்பாரு. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிறதுல தான் உங்களோட புத்திசாலித்தனமும் இந்த மாதத்தோட பலனும் இருக்குது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கறனால உங்களுடைய வேலை பார்க்குற திறமை வந்து சூப்பராக இருக்கும். எந்த காரியத்தை கொடுத்தாலும் அதை நீங்கள் டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. இப்போ உத்தியோகத்துலேயும் சரி, வீடானாலும் சரி, உங்களோட மதிப்பு வந்து ரொம்பவே உயரும். எல்லாருடைய மதிப்புக்கும் பாத்திரமானவராக நீங்கள் இருப்பீங்க. மொத்தத்தில் திறமைகள் வெளிப்படும் மாதமாக இந்த மாதம் இருக்கும் உங்களுக்கு. சூரிய பகவான் 5ல் இருக்கிறதுனால தேவையில்லாத பிடிவாதத்தை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. எது கிடைக்குதோ அதை ஓகே, ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. அது வீடாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள ஆர்கியூமெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் பேசும்போது மேலதிகாரிகள் கூட வேலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் ஆர்கியூமெண்ட்டை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. பிடிவாத குணத்தையும் குறைச்சிக்கோங்க. அப்படி இருந்தீங்கன்னா இந்த மாதத்தை ஈஸியாக நீங்கள் கடக்கலாம். சனி பகவான் இருக்கார் இல்லையா, அவரால் உங்களுக்கு ஆதாயம் தான் இந்த மாதத்தில் கிடைக்கும். சனி பகவானால் உங்களுக்கு என்ன நன்மை அப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு வந்து அனுசரணையாக இருப்பாங்க இந்த மாதத்தில். செப்டம்பர் மாதத்தில் ஒரு பாதி, அதாவது 18 தேதி வரையிலும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் கேது இவங்களுடைய சேர்க்கையிலெல்லாம் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூ வந்து கொஞ்சம் இருக்கும். சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கும். வேறு என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அடி வயிற்றில் ஏதாவது பிரச்சனை, கேது அப்படின்னாலே பிறப்புறுப்பில் ஏதாவது பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனை, ஏதாவது இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் என்னதான் ஹெல்த் இஷ்யூ இருந்தாலுமே மேசராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பெருசாக பாதிக்காது எதையுமே. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து குரு பார்வை வந்து இந்த மாதம் சூப்பராக இருக்குது. ஒரு ராசியில் உத்தியோகம் சூப்பராக இருக்குது செவ்வாய் பகவானால். அதே மாதிரி குரு பகவானோட பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால எந்த விதமான பிரச்சனையும் ஈஸியாக சால்வ் ஆகிடும். ஹெல்த் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே ஈஸியாக சால்வ் ஆகிடும்.
வேறு இந்த மாதத்தில் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் இருக்கார் இல்லையா, அதனால உங்களுடைய உடன் பிறந்தவர்கள்கிட்ட சின்ன சின்ன மனக்கசப்புகள்லாம் இருக்கும். அதனால் அவங்கக்கிட்டையுமே அனுசரணையாக போகிறது நல்லது. ரொம்ப ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க இந்த விஷயத்தையுமே. அந்த மாதிரி இருக்கிறது இந்த மாதத்தில் ரொம்பவே நல்லது. பங்கு சந்தையிலெல்லாம் நீங்கள் முதலீடு பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செப்டம்பர் 18க்கு மேலே தொடங்க, அது உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? லேடிஸ்ன்னும் போது நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா சின்ன சின்ன ஹெல்த் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நம்ம பார்த்தோம். குரு பார்வையினால எல்லாமே நல்லா இருக்கணும். அதே மாதிரி குழந்தைங்கள் படிக்கிறவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா குரு பார்வை ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி செவ்வாயோட பார்வையும் நல்லா இருக்குது. அதனால குரு பார்வை இருக்கிறதுனால நல்ல டீச்சர் கிடைப்பாங்க, நல்ல எஜுகேஷன் கிடைக்கும். நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது புரியும். உங்களுக்கு சப்போஸ் டீச்சரே சரியில்லைன்னா கூட உங்கள் படிக்கிறவங்க, உங்கள் கூட படிக்கிறவங்களே உங்களுக்கு டீச்சராக இருந்து நல்லா சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்கு கிடைப்பான். ஆக மொத்தம் இந்த மேஷ ராசியை பொறுத்த மட்டுக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாமே நிறைய கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருக்கவங்களாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு மேன்மை தரக்கூடிய மாதமாக இது இருக்கும்.